உள்ள வரும்போதே கோயிலுக்குள்ள வர மாதிரி இருக்குங்க.
நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்டா பண்ணணுங்கிறதுனால 4 ஃபேசிங் டைரக்ஷன்ல இந்த வாட்டி கொலு வச்சிருக்கோம். எங்க வீட்டோட ஸ்பெஷாலிட்டி வந்து யார் வந்தாலுமே அன்னதானம் சாப்பிட்டுட்டு தான் போவாங்க. இது எதுவுமே வாங்கலம்மா, இது எல்லாமே கையில பண்ணது.
நீங்க பண்ணதானா?
நானும் இந்த 2 குட்டீஸும் சேர்ந்து.
நீங்களும் பண்ணீங்களா?
ஆமா, இறைவனோட படைப்பில் நாம எல்லாருமே பொம்மைகள் தான். சோ அவர் ஆட்டி வைக்கிறத தான் நம்ம இங்க ஆடிட்டு இருக்கோம். இவர் தான் எனக்கு வந்து மெயினா பில்லர் ஆஃப் ஸ்ட்ரென்த். இல்லைன்னா நான் இவ்வளவு சிறப்பா இதை வைக்க முடியாது.
ஹாய் ManiTalks viewers, இது navarathiri சீசன் இல்ல, எல்லா வீட்லயும் கொலு வச்சுட்டு இருக்காங்க. நம்ம சேனல்லையும் நிறைய கொலு வீடியோஸ் போயிட்டு இருக்கு. அந்த வகையில நம்ம இப்ப வந்திருக்கிறது மகாலட்சுமி அம்மா வீட்டுக்கு தான். வாங்க உள்ள போய் என்ன ஸ்பெஷல் இருக்குன்னு பார்க்கலாம். வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி அவங்க மஞ்சள் தண்ணியில தான் கால் அலம்பிட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. வாங்க போய் பண்ணிட்டு போலாம் உள்ள.
வாங்க மேடம், welcome.
Hi ma'am. Hi.
எங்க வீட்டு கொலுக்கு வருகைக்கு ரொம்ப நன்றி.
உள்ள வரும்போதே கோயிலுக்குள்ள வர மாதிரி இருக்குங்க.
வணக்கம்.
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 வணக்கம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
சொல்லுங்க, navarathiri வச்சிருக்கீங்க, உங்க வீட்டுல எத்தனை வருஷமா வச்சிட்டு இருக்கீங்க?
ஆமா, நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 இயர்ஸ் மேல வச்சுட்டு இருக்கேன். இங்க இந்த குடுவாஞ்சேரியில வந்து இதுதான் 4th year கொலு வைக்கிறோம் நம்ம. சோ இங்க வந்து லோக்கல் க்ரௌட் நிறைய வருவாங்க, வந்து நல்லா எல்லாம் சிறப்பிப்பாங்க.
சொல்லுங்கம்மா, எத்தனை படி யூஸ்வலா வைப்பீங்க? என்னென்ன சாமி எந்தெந்த படியில வைப்பீங்க?
ஓகே, நம்ம யூஸ்வலா வந்து எல்லார் வீட்லயும் ஒரு கொலுப்படி வச்சு 5, 7, 9 அந்த கணக்குல வைப்பாங்க. நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்டா பண்ணணுங்கிறதுனால 4 ஃபேசிங் டைரக்ஷன்ல இந்த வாட்டி கொலு வச்சிருக்கோம். நார்த், ஈஸ்ட், சவுத், வெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி 4 ஃபேசிங்ல வச்சிருக்கோம்.
4 ஃபேசிங்லமே வச்சிருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமாமா.
ஓகே, 4 ஃபேசிங்லயும் எத்தனை படி வச்சிருக்கீங்கம்மா?
ஒரு ஃபேசிங்ல 7, ஒண்ணு 5, இன்னொன்னு வந்து ரேண்டமா இருக்கும் ஷோகேஸ் மாதிரி, அண்ட் இன்னொன்னுல 9 படி வச்சிருக்கோம்.
ஓகே, உங்களுக்கான பொம்மையெல்லாம் நீங்க எங்க வாங்குறீங்க? எவ்வளவு இயர்ஸ்ல இந்த பொம்மையெல்லாம் வச்சிருக்கீங்க?
ஆக்சுவலி வந்து ரீசெண்டா எதுவும் ப்ரொக்யூர் பண்ணது இல்ல. என்னோட பாட்டியோட பொம்மை, அம்மா பொம்மை, அந்த மாதிரி தலைமுறை தலைமுறையா வருதுதான் நாங்க வந்து கண்டினியூ பண்ணி வச்சுட்டு இருக்கோம்.
இங்க இருக்க சாமி எல்லாமே பாரம்பரியமா இருக்கு.
பாரம்பரியமா நம்ம வந்து வாங்கி வச்சுட்டு இருக்கோம்.
இது என்ன ஃபேசிங்ல இருக்குமா?
இது வந்து மேற்க பார்த்த கொலுமா. முதல் படியில நம்மளுக்கு அஷ்டலட்சுமி இருக்காங்க, அடுத்து தசாவதாரம், ரெண்டாவது 2, 3, 4 இதுல வந்து ராம அவதாரம் வச்சிருக்கோம். திருப்பி தசாவதாரம் அசார்டட் அந்த விலங்குகள் அதெல்லாம் வச்சிருக்கோம்.
அடுத்து இது வந்து தெக்க ஃபேசிங். தெக்க ஃபேசிங் உள்ளது மேல குபேரர் அண்ட் செட்டியார், அவங்க வந்து பிசினஸ் பண்ற மாதிரி பழ வியாபாரம் அண்ட் பாத்திர வியாபாரம், மளிகை, காய்கறிகள், இது வியாபாரம் பண்ற மாதிரி. அடுத்து அதுலயே தெக்க பார்த்த டைரக்ஷன்லயே நீங்க சொல்லுங்க.
இது வந்து கிருஷ்ணர் செட் வந்து இதுல வந்து கிருஷ்ணர் சின்ன வயசுல இருந்து வளர்ந்த வரைக்கும் என்னென்ன பண்றாங்களோ அதெல்லாம் இருக்கு.
கிருஷ்ணா. அது
இது என்ன ஃபேசிங்ல இருக்குமா?
இது வந்து வடக்க பார்த்த உள்ளதுமா. முதல் படியில நம்ம வந்து பிள்ளையார், லட்சுமி சரஸ்வதி வச்சிருக்கோம். அடுத்து தசாவதாரம் அண்ட் மிச்ச மூர்த்திகள்லாம் வச்சிருக்கோம். அடுத்து அண்ணாமலை, உண்ணாமலை, இந்த மாதிரி ஜோடியா இருக்கிறவங்க எல்லாம் பெருமாள், ராமர் செட் வச்சிருக்கோம். அடுத்து வந்து அஷ்டபைரவர், இது ரொம்ப ஸ்பெஷலான செட்டு. அண்ட் ராதாகிருஷ்ணர், லக்ஷ்மி ஹயகிரீவர், லக்ஷ்மி நரசிம்மர் வச்சிருக்கோம். அடுத்து வந்து சப்தமாதா அண்ட் வந்து இது வந்து சுருட்டப்பள்ளியில சிவன். சிவன் வந்து படுத்து உறங்குறது அந்த ஒரு இடம் மட்டும்தான், ரங்கநாதர் மாதிரி அது வச்சிருக்கோம். அடுத்து லாஸ்ட்ல வந்து ஆழ்வார்கள்.
இப்போ நீங்க இந்த ஸ்டெப்ஸ் வச்சிருக்கீங்க இல்லம்மா, இதுல ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல இந்த இவங்க தான் வைக்கணும், செகண்ட் ஸ்டெப்ல இவங்க தான் வைக்கணும்னு ஏதாவது ஆர்டர் இருக்கா? இல்ல?
ஆமா, ஆக்சுவலி அது மாதிரி ஆர்டர் இருக்கு. பட் நம்ம வந்து சின்ஸ் நிறைய பொம்மை இருக்கிறதுனால அதுக்கு ஏத்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி நம்ம வைக்கிறோம்.
ஓகே, நெக்ஸ்ட் ஃபேசிங் சொல்றீங்களா?
நெக்ஸ்ட் வந்து இது வந்து ஈஸ்ட் ஃபேசிங். இதுல கொஞ்சம் வந்து நம்ம ஃபேன்சி பொம்மை, இங்க வந்து பிள்ளையாரோட திருவிளையாடல் அண்ட் லக்ஷ்மி அண்ட் கொஞ்சம் ஃபேன்சியா இருக்கிற பொம்மைகள் ஷோகேஸ் இது பண்றதெல்லாம் வச்சிருக்கோம். இது வந்து நம்ம அறுபடை வீடு கான்செப்ட் இந்த வாட்டி பண்ணியிருக்கோமா. முருகனோட ஆறுபடை வீடும் அதை வந்து அமைச்சு அதோட கதைகள் வந்து வரவங்களுக்கு தெரியறதுக்கோசரம் அந்த போட்டு நம்ம பண்ணியிருக்கோம், எழுதி வச்சிருக்கோம்.
ஸ்டோரியும் நீங்க அதுலயே எழுதிருக்கீங்க.
ஆமா, முதல் படை வீடு என்ன, எதனால அது முதல் படை அமைக்கப்பட்டது, அதே மாதிரி ஆறு படைக்கும் நம்ம வீடுகள் அமைச்சு அதுக்கான பண்ணியிருக்கோம்.
அடுத்தது இது வந்து கிராமத்தோட வாழ்க்கை, ஒரு கிராமத்தோட ஒரு தினசரி வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம இங்க காட்டியிருக்கோம், தீம் மாதிரி பண்ணியிருக்கோம்.
தீமா பண்ணிருக்கீங்க.
இந்த ஆறுபடை வீட்டோட இது முருகர். சோ முருகரை வந்து இது ஹேண்ட்மேட்மா ஃபுல்லாவே.
ஓகே. இது எங்க இருந்துமா வாங்குனீங்க?
நம்மளுக்கு வந்து இது எதுவுமே வாங்கலமா, இது எல்லாமே கையில பண்ணது.
நீங்க பண்ணதானா?
நானும் இந்த ரெண்டு குட்டீஸும் சேர்ந்து, ஆமா சேர்ந்து அது பண்ணதுமா.
நீங்களும் பண்ணீங்களா? சூப்பர் சூப்பர்.
எதுவுமே அதை ரெடிமேட் கிடையாது. கிரீடம் மட்டும் தான் வாங்கினோம், மீதி எல்லாமே ஹேண்ட்மேட்மா. ஜுவல்லரி, அந்த ட்ரெஸ்ஸு எல்லாமே வந்து ஹேண்ட்மேட் தான்.
நீங்க எப்படி பண்ணீங்க இத சொல்லுங்க.
இது பண்ணது.
இது வந்து ஃபர்ஸ்ட் ஒரு கம்பி மாதிரி வச்சு அதை கை செட்டப், உடம்பு செட்டப் அப்புறம் வச்சு, அப்புறம் ஃபேஸ்
ம்.
ஃபேஸ் வச்சு
அப்புறம் வேல் செஞ்சு, அப்புறம் நெக்லஸ்.
இதெல்லாம் உங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தா?
நெக்லஸ்லாம் நாங்களே.
ஆன்ட்டி சொல்லி. சூப்பர். இது என்னம்மா போர்டு புதுசா இருக்கு?
இது வந்து நம்ம ஆக்சுவலி மறந்து போன விளையாட்டுகள். இன்னைக்கு எல்லாருமே உலகத்துல செல்போன்ல அடிக்டா இருக்கிற சமயத்துல பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு பாடமா அமையட்டும்ட்டு நம்ம முதல்ல விளையாடின அந்த 90s 80sல விளையாடின விளையாட்டுகளோட ஒரு தொகுப்பு தான் இது. இது வந்து நான் மறந்து போன விளையாட்டுகள். இன்னைக்கு இந்த காலகட்டத்துல எல்லாரும் செல்போன்ல அடிக்டா இருக்கும்போது நம்ம விளையாடி கழித்த விளையாட்டுகளை ஒரு தொகுப்பா நாங்க பண்ணி வச்சிருக்கோம். வர பிள்ளைகளுக்கு இது ஒரு பாடமா இருக்கும் அப்படின்னு.
ரொம்ப நல்ல செய்தி சொல்லியிருக்கீங்கம்மா. இப்ப இருக்க ஜெனரேஷனுக்கு.
Thank you, thank you.
எதுக்காக கொலு வைக்கிறாங்கம்மா? எல்லாரும் ஒரு ஒரு பதில் சொல்றாங்க. இந்த navarathiri சீசன் நம்ம எதுக்கு செலிப்ரேட் பண்றோம்னே பாதி பேருக்கு தெரியாது. நீங்க கொஞ்சம் விளக்கம் சொன்னீங்கன்னா எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
கண்டிப்பாமா. நம்மளோட ஆக்சுவலி இதோட தத்துவம் வந்து எங்க பெரியவங்க சொல்லி கொடுத்ததை நான் சொல்றேன். எப்படின்னா, நமக்கு இறைவனோட படைப்பில் நாம எல்லாருமே பொம்மைகள் தான். சோ அவர் ஆட்டி வைக்கிறது தான் நம்ம இங்க ஆடிட்டு இருக்கோம். அப்படிங்கிற போது கடவுளோட படைப்புல நம்ம வெறும் பொம்மைகள் தான் அப்படிங்கிறத உணர்த்ததுக்கோசரம் இந்த 9 நாளும் இந்த கொலு வச்சு நம்ம கொண்டாடுறோம்மா.
எத்தனை வருஷமா நீங்க வச்சிட்டு இருக்கீங்க? நீங்க தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணீங்களா, இல்ல உங்களோட முன்னோர்கள் ஸ்டார்ட் பண்ணதை நீங்க கண்டினியூ பண்றீங்களா?
என்னோட முன்னோர்கள் ஸ்டார்ட் பண்ணி நானும் சின்ன வயசுல இருந்தே அதை கண்டினியூ பண்ணிட்டு, இன்ஃபேக்ட் இந்த படியெல்லாம் பாத்தீங்கன்னா நான் ஸ்கூல் படிக்கும் போதே அம்மா வீட்டுல இருந்தது. அப்படியே நம்ம பாரம்பரியமா வச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். இது என்னோட டாட்டர் அஞ்சனா. என்னோட சன் வந்து வெளியூர்ல படிச்சுட்டு இருக்காரு. அண்ட் இது வந்து எனக்கு ஹெல்ப் பண்ண எங்க ஏரியா குட்டீஸ், கொலுவோட இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி இருக்கிறதுனால அவங்க வந்து ஹெல்ப் பண்றாங்க. இவங்கெல்லாம் எப்போதுமே என் கூட இருக்கிற என்னோட ஃப்ரெண்ட்ஸ்.
இவங்க அங்காளம்மா, ரேவதி அம்மா, இளங்கோ அண்ணன், மல்லியம்மா, அவங்க ரங்கநாயகி அம்மா, ரஞ்சனி அண்ட் சிவா.
ஹலோ. கொலுக்காக எங்களை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அதனால நாங்க மகாமாவோட சேர்ந்து நாங்களும் செலிப்ரேட் பண்ண வந்திருக்கோம்.
வருஷம் வருஷம் இந்த கொலு பூஜைக்கு நாங்கள் கலந்துட்டு இருக்கோம். மகாமாவோட சேர்ந்து நாங்கள் இந்த கொலு பூஜையை சிறப்பாக செய்யணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கோம்.
இந்த டெக்கரேஷன்ஸ் எல்லாம் பண்ணிருக்கீங்க இல்லையா, சைட்ல தோரணம் அதெல்லாம் எப்படி பண்ணீங்க? கடையில இருந்து வாங்குனீங்களா? ரொம்ப ஹைட்ல பண்ணிருக்கீங்க. எவ்வளவு நேரம் ஆச்சு அது பண்றதுக்கு?
அது பண்றதுக்கு நல்லா ரொம்ப ஒரு லைக் 2 ஹவர்ஸ் அந்த மாதிரி ஆச்சு. இவங்க 2 பேரும் நிறைய ஹெல்ப் பண்ணாங்க அங்க மேலே ஏறிலாம் அதை பண்றதுக்கு. சிலது அந்த ஆர்டிஃபிஷியல் லைட்ஸ் அதெல்லாம் போட்டுட்டு அந்த ப்ராப்ஸ் எல்லாம் வந்துட்டு வெளில வாங்கணும்.
இந்த நாங்க மேல ஹைட்ல ஏறி நாங்க அதெல்லாம் கட்டணும். கொலுவுக்காக எங்களுக்கு கொலு ரொம்ப பிடிக்கும் எப்பயுமே. எங்க படிக்கட்டுலாம் ஏறி கொலு வைக்கிறது எங்களுக்கு ரொம்ப அதெல்லாம் பிடிக்கும்.
இவ்வளவு கொலு வைக்க ஹெல்ப் பண்ணது உங்க ஃபேமிலி தான். அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க.
கண்டிப்பா. இப்ப இவர் இல்லைன்னா என்னால தனியா வந்து இவ்ளோ பண்ணி வைக்க முடியாது. ஸோ இந்த படிக்கட்டு கட்டி கொடுத்து எல்லாம் பண்றது வந்து அவர் தான். அண்ட் பாப்பா வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவா, ஐடியாஸ் ஏதாவதுன்னா சொல்லுவா. ஸோ இவர் தான் எனக்கு வந்து மெயினா பில்லர் ஆஃப் ஸ்ட்ரென்த். இல்லைன்னா நான் இவ்வளோ சிறப்பா இதை வைக்க முடியாது. அண்ட் வந்து வீட்டுக்கு எங்க வீட்டோட ஸ்பெஷாலிட்டி வந்து யார் வந்தாலுமே அன்னதானம் சாப்பிட்டுட்டு தான் போவாங்க. மினிமம் ஒரு 50 பேராவது ஒரு நாளைக்கு வருவாங்க. அண்ட் நம்ம ஸ்பெஷல் பூஜைன்ட்டு ஒரு நாள் இந்த ஊர்ல வைப்போம். ஸோ இவர் வந்து அதுக்கெல்லாம் எதுவுமே அப்ஜெக்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ யார் வந்தாலும் அதுக்கான நீட்ஃபுல் எல்லாமே இவங்க பண்ணி கொடுப்பாங்க.
உங்களோட ஸ்ட்ரென்த் சார் தான்.
கண்டிப்பா.
நேயர்களுக்கு வணக்கம். இந்த ரேக்கு எல்லாம் அரேஞ்ச் பண்ணுறது பூரா நாங்கள் தான். 2 நாளாக நானும் இந்த குட்டீஸும் தான் பண்ணோம். அப்புறம் இந்த பொம்மை வைக்கிறது ஃபுல்லாக எங்கள் பசங்க தான் பார்த்துக்கிறாங்க. எல்லாமே ஃபுல்லாக எல்லாம் அரேஞ்ச் பண்ணுறது பூரா நாங்கள் பண்ணிப்போம். மற்றபடி எல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க.
வீட்டுக்கு நீங்க அழைச்சிருப்பீங்க கொலு பார்க்க, உங்க நண்பர்கள் எல்லாம் வந்திருப்பாங்க.
கண்டிப்பா.
அவங்களுக்கு ரிட்டர்ன் கிஃப்ட் ஏதாவது கொடுப்பீங்களா?
கண்டிப்பா கொடுப்போம்மா. நம்ம வந்து கொடுக்கறது வந்து அவங்களுக்கு மக்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கணும் அப்படிங்கறதுனால ஒரு ஒரு வருஷம் ஒரு ஒரு மாதிரி தான் கிஃப்ட். இந்த மாதிரி சின்ன பசங்களுக்குன்னா அவங்களுக்கு படிப்புக்கு சம்பந்தப்பட்ட மாதிரி ஏதாவது கொடுப்போம். ஸோ ஒரு கிஃப்ட்ஸை ரிப்பீட் பண்ண மாட்டோம். ஒருத்தர் ஒருத்தருக்கு ஏத்த மாதிரி அந்த மாதிரி கொடுத்து பண்ணுவோம்மா.
இப்போ இந்த வருஷத்துக்கு இந்த கிஃப்ட்டுங்களா?
இந்த கிஃப்ட். ஆமாமா.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேழ முகத்தோனே ஞான முதல்வனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே.
இவ்வளோ நேரம் இன்ட்ரெஸ்டிங்கா கொலு 4 ஃபேஸிங்லயும் இருக்கிறத பார்த்தோம். இதே மாதிரி நல்ல இன்ட்ரெஸ்டிங் வீடியோட நான் உங்களை சீக்கிரம் பார்க்குறேன். Until then it's bye from Vaishu. Bye.
Like பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பண்ணுங்க.
ஷேர்
ஓகே.